ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பஞ்சதந்திர கதைகளில் ஒரு கதையான குயவன் கூறிய உண்மை அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி பார்க்கலாம். அது நம்ம லைஃபோட எப்படி ஒத்து போகும்னா, நம்ம யார்கிட்ட என்ன விஷயம் சொல்லணுமோ அதை மட்டும் தான் சொல்லணும். எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டேயும் சொல்கிறனால வர பிரச்சனைகளை அவர் அனுபவித்த கதையை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு குயவன், அழகான மண் பாண்டங்கள் செய்கிற ஒரு குயவன். அவரோட ஊரில் ரொம்ப நல்ல வேலைக்காரன்னு பேரும் வாங்கினார். இப்படித்தான் ஒரு நாள் அவர் செய்த அந்த பானைகளை வீட்டோட பரணி மேலே அடுக்கி வைக்கலான்னு மேலே எடுத்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்தார். அப்போது மேலே இருந்த ஒரு தேங்காய் அவரோட தலையில் ரொம்ப பலமாக விழுந்துருச்சு. விழுந்ததில் அவருக்கு ஒரு பெரிய காயமே பட்டது அவரோட நெத்தியில். அந்த காயம் சில காலங்களுக்கு அப்புறம் ஒரு நல்ல தழும்பாகவும் மாறிடுச்சு. அந்த காலம் போக போக அந்த மண் பாண்டங்களுக்கான மதிப்பு கொஞ்சம் கொஞ்சம் குறைய குறைய அவர் இந்த வேலையை விட்டுட்டு நம்ம பக்கத்து ஊருக்கு போய் வேற ஒரு வேலையை தேடிக்கலாம் அப்படின்னு கிளம்புறாரு. அப்படி அவர் தேடி போன ஊரில் அரசவைக்கு காவலாளிகள் தேவைப்படுது அப்படின்ற ஒரு பலகையை பார்த்து அங்கே போய் வேலைக்கும் சேர்றாரு. சிறிது காலம் இப்படியே அவரோட வேலையிலே ஓடுது. அப்படி ஒரு நாள் அவர் காவலுக்கு நின்றுட்டுருக்கிற நேரமாக பார்த்து அந்த பக்கமாக அரசர் வராரு. அவர் நடந்து வந்துட்டுருக்கும்போது இந்த மனுஷனை பார்த்துட்டு இவர் நெத்தியில் இருக்கிற காயத்தையும் பார்த்துட்டு, பா இவர் ரொம்ப பெரிய போரில் போய் வேலை செஞ்சிருப்பார் போல், அதில் பட்ட காயம்தான் போல் இவருக்கு, இவருக்கு வந்து அதிகமான கூலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு கூலியும் கொடுத்து தங்குறதுக்கு வசதியும் கொடுத்து இவரை நல்லா பார்த்துக்கிறாரு அரசர். அப்படி சில காலம் போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் அரசர் பக்கத்துலேயே உட்காந்து அவருக்கு பணிவிடை செய்கிறதுக்கான நேரம் இவருக்கு கிடச்சிது. அந்த வேலையை அவர் செஞ்சிட்ருக்கும்போது அரசன் அவரை பார்த்து கேட்குறாரு, என்னப்பா உன் நெத்தியில் இவ்வளோ ஒரு பெரிய தழும்பு இருக்குது, அப்படி எந்த போரில் போய் நீ இது பண்ண, எதனால் பட்ட காயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த குயவன் சொன்னார், ஐயோ ராஜா, இது அப்படி இல்லை, இது வந்து என் தலையில் தேங்காய் பட்டதுனால வந்த காயம், அதனால் வந்த தழும்பு. இது வந்து நான் எந்த போர்லேயும் நான் போய் இதுக்காக நான் நிற்கலை, நான் எந்த போர்லேயும் போய் போராடலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். இதை கேட்ட அரசனுக்கு சரியான கோபம் வந்தது இவர் மேலே.
என்னது, இவன் சாதாரண மனுஷனா? நான் இவனை என்னமோ இல்லை நினச்சிட்டேன் அப்படின்னு அவருக்கு அவரே யோசிச்சுக்கிட்டு, என் கண்ணு முன்னாடி நிற்காத, நீ இந்த ஊரை விட்டு இப்போவே காலி பண்ணுற அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அந்த குயவன் தன்னோட தவறை உணர்ந்து நம்ம தேவையில்லாமல் எதுவும் பேசிட்டோமோ அப்படின்றத நினச்சி, ராஜா, இது மட்டும்தான் அதனால் வந்த காயம் கிடையாது, ஆனால் என் கை கால்களில் நிறைய காயம் இருக்குது, இதெல்லாமே நான் போருக்கு போய் சண்டை போட்டதுனால வந்த காயம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த அரசனுக்கு இவரோட பேச்சில் துளி கூட நம்பிக்கை வரலை. நீ என்னவே ஏமாத்திட்டு என்னோட நிறைய சலுகைகளையும் நீ அனுபவிச்சுக்கிட்டு வாழ்கிற, உனக்கு கொடுத்த சலுகைகளை நான் உண்மையிலேயே போராடின போராளிகளுக்காகத்தான் நான் கொடுத்துருக்கணும். நான் உனக்கு எப்படி நான் உன்னை நம்பினேன், உன்னை எப்படி நான் கொடுத்தேன்னு எனக்கு தெரியல, நான் செய்தது தப்பு தான். ஆனால் நீ இதை நீ வச்சுட்டு இனிமேல் இங்கே இருந்தேன்னா எனக்கு உன்னை பார்க்கும்போது நான் பண்ண முட்டாள்தனம் என் கண்ணு முன்னாடி வரும். அதனால் இதெல்லாம் இப்படியே விட்டுட்டு நீ இங்கேருந்து வெளியில் போயிரு. நான் தண்டிக்கவும் நான் விரும்பலை, உன்னை மன்னிக்கவும் விரும்பலை, அதனால் நீ இனிமே என் கண் முன்னாடி வராத அப்படின்னு சொல்லி அந்த குயவனை அந்த இடத்த விட்டே அனுப்பி விட்டுட்டாராம் அந்த நாட்டு ராஜா. இதுலேருந்து நமக்கு தெரிய வந்தது என்னன்னா, அந்த குயவன் கொஞ்சம் கூட யோசிக்காம இதை ராஜாட்ட சொல்லலாமான்னு அவர் யோசிக்காம பேசின விஷயத்தினால அவரோட வாழ்க்கையே தலைகீழாக மாறிடுச்சு. இது போல தாங்க நம்மளும் எந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்லணுமோ அதை மட்டும்தான் எல்லாத்துக்கிட்டேயும் சொல்லணும். நமக்கான ஒரு பர்சனலான விஷயத்தை எப்பயுமே யார்கிட்டேயுமே ஷேர் பண்ணிக்கக்கூடாது.